என்னம்மா கண்ணு சௌக்கியமா? நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இணையும் ரஜினி sathiyaraj. rajinikanthுடன் அவர் நடித்த மிஸ்டர் பாரத் திரைப்படம் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அந்த படத்தில் வரும் என்னம்மா கண்ணு சௌக்கியமா என்ற பாடல் இன்றளவும் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி வருகிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் rajinikanth sathiyaraj இணைந்து நடிக்கின்றார்கள். சூப்பர் ஸ்டார் rajinikanthுடன் நடிகர் sathiyaraj ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இணைந்து நடித்தார். அதன் பின்னர் இருவரும் தனித்தனி பாதையில் பயணிக்க ஆரம்பித்தார்கள். sathiyaraj அமைதிப்படை, கடலோர கவிதைகள், வேதம் புதிது என பல்வேறு கதையம்சங்கள் கொண்ட படங்களில் தொடர்ந்தும் நடித்து தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். rajinikanthுடன் அவர் நடித்த மிஸ்டர் பாரத் திரைப்படம் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அந்த படத்தில் வரும் என்னம்மா கண்ணு சௌக்கியமா என்ற பாடல் இன்றளவும் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில் நாற்பது ஆண்டுகளாக இருவரும் எந்த படத்திலும் இணைந்து நடிக்கவில்லை. அந்த குறை தற்போது நிவர்த்தியாக உள்ளது. rajinikanth நடிக்கும் புதிய படத்திற்கு coolie என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். இந்த நிலையில் மழை பிடிக்காத மனிதன் என்ற படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி புதன்கிழமை நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய sathiyaraj coolie படத்தில் rajinikanthுடன் இணைந்து நடிக்க இருப்பதாக கூறினார். அந்த படத்தில் தான் ரஜினியின் நண்பனாக வருவதாகவும் sathiyaraj கூறியுள்ளார். மேலும் நரேந்திர மோடியின் பயோபிக்கில் நடிகர் sathiyaraj நடிக்க உள்ளதாக வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்த sathiyaraj தாம் அவ்வாறு நடிப்பதற்கு கையெழுத்து இடவில்லை என தெரிவித்தார். coolie படத்தில் நடிக்கும் நடிகர்களது விவரம் ஜூன் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.